நமப்பைய குரூப் சார்பாக ரூபாய் ஐநூறு, ஆக மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு வழங்கப்பட உள்ளது. அத்தோடு இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணியினருக்காக
சின்ன சின்ன இன்ஜுரிஸ் நிறைய பார்க்குறோம்.
இந்த தொடர் முழுவதையும் யூடியூப் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்பவர்கள் டாஸ் தமிழ்நாடு யூடியூப் சேனல் நிறுவனத்தினர்.
மேஜர் இன்ஜுரிஸாக இருக்கக்கூடாது.
விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். அரங்கினுள் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு விளையாட்டை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கூப்பிட்றாரு கேரளா பிளேயர்.
இந்த ஆட்டத்தில் முதல் கோல் அடிக்கும் விளையாட்டு வீரருக்கு மேலும் ஒரு இருநூறு ரூபாய் பட்டுக்கோட்டை ஆலம் டெக்ஸ் உரிமையாளர் சையத் முகமது புகாரி அவர்களால் ரூபாய் இருநூறு வழங்கப்பட உள்ளது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி நூறு முதல் கோலுக்கு உள்ளது.
தமிழ்நாடு போலீஸ் அணியினர் தங்கள் அணியின் சார்பாக முதலாவது கோலை அடித்து ஒன்று.
விற்கா இன்ஃபோடெக் சார்பாக ரூபாய் ஆயிரம், வண்டிப்பேட்டை நம்மப்பைய குரூப் சார்பாக ரூபாய் ஐநூறு, ஆக மொத்தம்.
நல்ல கிக்கு, பால் வெளியில். கேரளா ஒரு பைசைக்கிள் கிக்கு. ஸோ சியர் பண்ணுறாங்க. பார்த்துட்டு ஒரு மூணு ஆங்கிள் பார்த்துட்டு தான் நம்ம வந்து டிசிஷன் கொடுக்க முடியும். நல்ல ஒரு கிக்கு, சான்ஸ் ஃபார் கோல். ஏய், என்ன நடந்திருக்கீங்க?